தாழ்த்தப்பட்ட மக்களை அவங்கள் கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பது என்பது நிறைய படித்திருக்குது. கண்ணீரிலிருந்து தண்ணீர் வடிக்கும். ஒரு கோர்ட்டருக்கும் ஒரு பிரியாணிக்கும் ஜாதையில் போகக்கூடிய ஒரு சமூகம் ஆரோக்கியமானதல்ல. இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் வாழ்ந்தது. அதிகாரத்துக்கல்ல, பணத்துக்கல்ல. பெரியாரினுடைய கொள்கை இங்கே மீண்டும் எல்லாவற்றில் மக்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். இது பார்த்து இந்தியாவிலும் இதுபோல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதுக்கு ஸ்டாலினை போலுள்ளவர் பிரதம மந்திரியாக வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இது. முதலில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரி ஆக வேண்டியதனுடைய முக்கியத்துவத்தை திரு உமாபதி அவர்கள் இங்கே பேசியிருக்கிறார். பேசும்போது தமிழகத்தினுடைய சூழ்நிலையும் இந்தியாவினுடைய சாமூகிக சூழ்நிலைகளும் சிறு வாக்குகளில் அவர் பேசியிருக்கிறார். ஒப்பம் முக்கியமான மற்றொரு செய்தி, கல்வி என்பது கிடைக்காத பீகார், உத்தரப்பிரதேஷ், பெங்கால், ஒரிசா ஆகிய இடங்களிலிருந்து டிவி கூட பார்க்கறது உண்டா எனக்கு தெரியல. அந்த மாதிரி இளைஞர்கள் நமது தென் மாவட்டங்களில் வந்து தென் மாவட்டங்களிலுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் வளர்ந்து வந்தது பார்த்து அவங்களும் மொபைலும் லேப்டாப்பும் எல்லாம் பார்த்து நம்மளை அரசாங்கம் ஏமாற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று புரிஞ்சு அவங்களும் அவங்களுடைய ஊர்களில் இது சரியான ஒரு மக்கள் ஜனநாயகம் அல்ல என்று குடும்பத்திலும் கிராமங்களிலும் சொல்லி இந்தியாவில் மொத்தமாக ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு அவங்கள் முயற்சி செய்கிறார்கள். அதுதான் அவங்கள் இங்கே வந்து வேலை செய்தாலும் இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு பெரிய விஷயம் என்பது நான் சொல்கிறேன். திரு உமாபதி அவர்கள் சொல்லிய அந்த ஒரு சூழ்நிலையில் தென் மாவட்டத்திலிருந்து தோழர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரி ஆக வேண்டும் என்று தென் மாவட்டத்தினுடைய ஒரு பிரதிநிதி என்ற நிலையில் நான் ஆசைப்படுகிறேன், வாழ்த்துகிறேன். மற்றொரு விஷயம், நான் அதிகமாக பேசுவதில்லை, நிறைய பேச வேண்டியிருக்குது. வட மாநிலங்களில் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களை அவங்கள் கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பது என்பது நிறைய படித்திருக்குது. கண்ணீரிலிருந்து தண்ணீர் வடிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மதுரையில் டாக்டர் ஆனை முத்து என்பவர் மட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய மலையாளம் பிரிவு head doctor K M Prabhakara வாரியருக்கு பெரியாரினுடைய கட்டுரைகள் மலையாளத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து அந்த புத்தகத்தை doctor K M Prabhakara Warrier மலையாளத்தில் பிரசுரித்துள்ளது. அந்த புக் இப்போ கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. காசர்கோடு கேரளாவினுடைய வட மாவட்டம், அங்கிருந்து ஒரு ஃபேஸ்புக்கிலோட குறிப்பு பார்த்து எனக்கு அதனுடைய ஒரு சிரோஸ் நகல் அனுப்புங்கள் சொல்லி நான் அதை வாங்கி வந்துட்டேன். நீங்கள் இப்போது மலையாளத்தில் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறீர்கள். எழுபத்தி ரெண்டில் வெளியிட்ட மலையாள புத்தகத்தினுடைய ஒரு நகல் இப்போ கதிர்வசம் நான் கொடுக்கிறேன். இது மீண்டும் தமிழகத்துக்கு மொழிபெயர்க்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த புத்தகத்தினுடைய தமிழாக்கம் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டும். ஒரு கோர்ட்டருக்கும் ஒரு பிரியாணிக்கும் ஜாதையில் போகக்கூடிய ஒரு சமூகம் ஆரோக்கியமானதல்ல.
இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும், இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியார் வாழ்ந்தது. அதிகாரத்துக்கல்ல, பணத்துக்கல்ல. அதிகாரத்துக்கும் பணத்துக்கும் அப்புறம் ஒரு சமூக அறிவு நமக்கு வேண்டும் என்று தெரியக்கூடிய ஒரு தமிழக மக்களை, தென் மாநில மாவட்ட மக்களை இப்போதும் எனக்கு என்னமோ சூன்யம் செய்ய வந்திருக்குது சொல்லி பெரிய பணக்காரர் அவர் டி சிவகுமார். பணம் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. பணம் இருந்து உங்களுக்கு ஆளை குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து வாங்க முடியும். எத்தனை பணம் தந்தாலும் குவார்டரும் பிரியாணியும் வாங்குறதுக்கு நான் இல்லை சொல்லுவதற்கு பெரியாரினுடைய கொள்கை தான் வேணும். அந்த கொள்கையை ஒவ்வொரு கிராமத்திலும் வளர்த்தி பெரியாரினுடைய கொள்கை இங்கே மீண்டும் எல்லாவற்றிலும் மக்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். இது பார்த்து இந்தியாவிலும் இதுபோல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதுக்கு ஸ்டாலினை போலுள்ளவர் பிரதம மந்திரியாக வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நமக்கு ஒரு நல்ல இந்தியாவை நாலாம் தேதி பார்க்கலாம் என்ற எதிர்பார்ப்புடன்.